வணக்கம். விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். என்னுடைய வாய்ஸ் வந்து ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திருப்திகரமாக நன்றாக பேசுகிறதுக்கு முயற்சிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மரம் என்பது சந்தன மரம். இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷ மரம். இந்த மரம் வந்து அந்த மரத்தில் ஓட்டை இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது ஹோல்ஸ் வந்து நோய் தாக்குறதுனால அது வர்றது. அதாவது பூஞ்சி, புழுக்கள், அப்புறம் எறும்புகள், இதெல்லாம் அது அதோட இருப்பிடத்துக்காண்டி ஓட்டை போட்டுருது. மரத்தை ஓட்டை போட்டு அந்த மரத்துக்குள்ளே போய் அது வாழுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டை போடுறது வந்து புழு ஓட்டை போடும். புழு ஓட்டை போட்ட உடனே அதில் ஒரு ஹோல்ஸ் வரவும் எறும்பு வந்து அதில் அடையிறதுக்காண்டி எறும்பு சார சாரையாக போய் அதுக்குள்ளே இருந்துக்கிறது. நான் தொடர்ந்து ஒரு 2 மாதமாக அதை வாட்ச் பண்ணேன். எறும்பு வந்து அதுக்குள்ளே கூடு கட்டி வாழும் போல் தெரியுது. இது வந்து காட்டு எறும்புன்னு சொல்லுவாங்க. அந்த காட்டில் வளரக்கூடிய எறும்பு. இந்த எறும்பு கொஞ்சம் தடிமனாகவே இருக்கும். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா மரம் வந்து ஒரு 15 அடி உயரத்துக்கு இருக்கும். இதில் உள்ளக்கிருந்து அந்த எறும்பு வர்றதை பார்க்கலாம். அதாவது இது வந்து வீட்டு எறும்பு கிடையாது, காட்டு எறும்பு. இது வந்து கடிச்சிச்சு அப்படின்னா வலிக்கும், ரொம்ப வலிக்கும். இது வந்து அந்த மரத்தவே பிச்சுட்டு வெளியில் வந்துடும். உள்ளக்க அது வாழ்கிறதுக்கு தேவையான கூடை வந்து அது ரெடி பண்ணுறது. நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மரத்தோட ஹைட் வந்து ஒரு 15 அடி உயரம் இருக்கும். ஆனால் அந்த மரத்தில் மேலே வந்து அது ஓட்டை போடலை, கீழே தான் ஓட்டை போட்டிருக்கு. இந்த மரம் நல்லா படர்ந்து விரிந்து வளர்ந்துருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா தெரியும் உங்களுக்கு மரம் வந்து ஹைட்டு. ஆனால் கீழே வந்து அது வேலையை காமிச்சிருச்சு இந்த எறும்பு என்பது. ஆனால் ஃப்யூச்சரில் இந்த மரம் வந்து ஒடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஓட்டை போட்டுருச்சு. பூஞ்சைகள், பூஞ்சான் தாக்குதல்கள், அந்த அண்டு உள்ளே வந்து தடிமன் ஆகும்போது அந்த ஹோல்ஸ் வந்து அந்த மரம் வந்து எதிர்ப்பு சக்தியோடு அந்த ஹோல்ஸை அடைச்சிருச்சு அப்படின்னா மரம் ஓகே, சேஃப். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் காற்று அடிச்சிச்சு அப்படின்னா அந்த மரம் வந்து ஒடிகிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூரில் வந்து சுத்தமாக வச்சுக்கிறணும். அதாவது எறும்புகள் அடையாத அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறணும். முடிஞ்சால் எறும்புகள் அழிக்கிறதுக்கு எறும்பு பொடி இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லது. ஆனால் இது வந்து கவனித்து இதை எறும்பு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கும்போது கவனித்து அந்த எறும்பை ரிமூவ் பண்ணுறதுக்கு தேவையான மருந்து பொடி தூவிட்டோம் அப்படின்னா சேவ் பண்ணிடலாம். ஆனால் இது அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா எறும்பு கண்டிப்பாக உள்ளே வந்து பெரிய ஹோல்ஸ் போட்டு ஓட்டை போட்டுரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நடுவில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும் இந்த இடத்துக்கிட்ட. அதில் வந்து அது உள்ளேருந்து எறும்பு வர்றதை பார்க்கலாம். அந்த எறும்பு இப்போ ஒரு எறும்பு உள்ளே போகுது பாருங்கள் அந்த ஓட்டையில். அது உள்ளே போயிட்டு அது வாழுது. அது வந்து முட்டை போட்டு அது இருப்பிடமாகவே அதை ஆக்கிடுது. எறும்பு வந்து எத்தனையோ மரம் இருக்குது, அந்த மரத்தில் போய் இது அடையாமல் சந்தன மரத்தில் போய் இது அடையுது. என்னென்னு தெரியல. ஆனால் சந்தன மரத்தில் இந்த ஏரியா நான் நிறைய மரத்தில் பார்த்துருக்கேன். இது வந்து கட்டை எறும்பு. கட்டை எறும்புலேயே சிறிய ரகம் சூவைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலாக இது சந்தன மரத்தில் விரும்பி தான் இது அடையுது போல் தெரியுது. ஆனால் உள்ளக்கிருந்து நிறைய எறும்பு வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உள்ளக்கிருந்து ஒரு எறும்பு வெளியில் வந்து இரை தேட போயிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு எறும்பு நான் கேமரா எடுக்கிறத பார்த்து வெளியில் வரவா வேணாமா எட்டி பார்த்துட்டு இருக்கு பாருங்கள்.
இப்போ இது மேலே இருக்கிற ஒரு ஹோல்ஸு, கிட்டத்தட்ட இந்த மரத்துலேயே ஒரு 4-5 ஹோல்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஹோல்ஸ்லேயும் ஒரு எறும்பு வந்து வெளியில் வர பக்கத்தில் இருக்குது. அது வெளியில் வரவா வேணாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்குது. இது ரெண்டாவது ஹோல்ஸு. மரம் ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டு வச்சுருச்சுன்னா எங்களை மாதிரி மரம் வளர்க்குறவங்களுக்கு வந்து உண்மையிலேயே இது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். எறும்பு வர்றதை நீங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து தூருக்கு பக்கத்தில். இப்போ அந்த கட்டெரும்பு வெளியில் வர்றதை பார்க்கலாம். நான் வந்து ஒரு லேசாக ஒரு அருவா வச்சு லேசாக செதுக்கி விட்டுட்டேன். இதை வந்து அந்த எறும்பு உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டு இருக்கு பாருங்க. இப்படி தான் நான் இதுக்கு இன்னொரு மரத்தில் வந்து இந்த மாதிரி செதுக்கி விடும்போது உள்ளே சின்ன இருப்பிடம் தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த மரம் வந்து ஒரு வருஷத்தில் தானாக எதிர்ப்பு சக்தியோடு அதை மேவி வந்துருச்சு. அதே மாதிரி இதுலேயும் வந்து சின்ன ஓட்டையாக இருக்கும் பார்த்தா, ஆனால் இதில் பெரிய ஓட்டையாக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் அளவுக்கு உள்ள ஹோல்ஸ் போகுது. அது அந்த அளவுக்கு நான் செதுக்குனேன் அப்படின்னா மரம் ஒடிஞ்சு போயிடும். அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். எறும்பு பாருங்களேன் உள்ளே போகுது பாருங்கள், இங்கே பாருங்கள் உள்ளே போய்கிட்டு இருக்குது. அது உள்ளே கிட்டத்தட்ட ஒரு 500, ஒரு 100 to 100லேருந்து ஒரு 500 எறும்பு இருக்கும் போல். இது ரொம்ப கஷ்டமானது தான். இதுக்குள்ளே வந்து எறும்பு பொடியும் போட முடியாது. ஏன்னா ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்து மரம் இறந்தாலும் இறந்துரும். அதனால் இது வந்து இந்த மரத்துக்கு வெளியில் தான் நம்ம எதுவுமே செய்ய முடியும். அந்த எறும்பு வந்து அந்த உணவுப் பொருட்கள், விஷம் கலந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு அந்த எறும்பு செத்து போயிடும். எறும்பை கொல்றது வந்து நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் எறும்பால் மரத்துக்கு ஒரு சேதம் வரும்போது நம்ம அதுக்கு தற்காப்பு பண்ணி தான் ஆகணும். அதுவும் இந்த மரம் வளர்கிறதே பெரிய விஷயம். இது அதுவும் தூரில் போய் எவ்வளோ பெரிய ஓட்டை ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்குன்னு பாருங்களேன். இது ஃப்யூச்சரில் வந்து மரம் மேலே போய் வெயிட்டு தாங்க முடியாமல் தூர் ஒடிகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. இது வந்து கரிசல் மண்ணில் தான் அந்த இவ்வளோ பெரிய மரம் வளர்ந்துருக்கு. ஆனால் மரம் நல்லா க்ரோத்து. ஆனால் இந்த எறும்பு பண்ணுற சேட்டைகள் என்பது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது ஒரு ஓட்டை போட்டிருந்தால் பரவாயில்ல, அது கிட்டத்தட்ட இந்த மரத்துலேயே 4-5 ஓட்டை ஹோல்ஸ் போட்டு உள்ளே வாழுது. பார்த்தா தெரியும். இது வந்து சூக எறும்புன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க வந்துக்கிட்டே இருக்குங்க. அது உள்ளே எவ்வளோ சூக எறும்பு தான் இருக்குன்னு தெரியல. ஆனால் புது மதிப்பாக ஒரு 200லேருந்து ஒரு 500 இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கீழே பாருங்கள், தோண்டி தோண்டி மாவு மாதிரி போட்டிருக்கு. ஒரு கிளாஸில் இருக்கிற அளவுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு மாவு போட்டிருக்கு. ஒரு எறும்புல உள்ளே இருந்து அந்த சந்தன மரத்தோட துகள்களை எடுத்து வெளியில் வருது. இது ஏதோ கூடு கட்டுது போல், அது வீடு கட்டுற மாதிரி வீடு கட்டிகிட்டு இருக்குது உள்ளக்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த இது ஆக்சுவலாக இதுக்கு ஏதாச்சும் ப்ரொடெக்ஷன் பண்ணி ஆகணும். உங்களுடைய மரத்தில் இந்த மாதிரி ஒரு சூகை எறும்பு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அதை ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மரம் வந்து சேதாரமாயிரும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மரம் வளர்த்து இயற்கையை பாதுகாப்போம், மண் வளத்தை பாதுகாப்போம். இது போக வந்து மரம் வளர்த்தா கூலிங், இது ஒரு கிளைமேட் சேஞ்ச், இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கிறது. அதனால் அனைவரும் மரம் வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். Thank you.